சிம்மராசிக்காரங்க பார்க்கறதுக்கு கோபக்காரங்களாகவும் முரட்டுத்தனமான ஆட்களாகவும் வெளியே தெரிந்தாலும் மனதளவே ரொம்ப குழந்தைங்க மாதிரி நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க, புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே சிம்ம ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு, ஐயோ அஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு, சிம்மராசிக்காரங்க வாழ்க்கை என்னென்னமோ ஆக போகுது அப்படி இப்படி நிறைய பேர் வந்து பயமுறுத்தி விட்டுருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்து கண்டக சனியாக இருந்தவர் அஷ்டம சனியாக வந்திருக்கிறார். ஏற்கனவே கண்டக சனியால் வந்து நிறைய சிக்கலை, கஷ்டத்தை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை கஷ்டத்தை எல்லாமே கடந்த ரெண்டரை வருடமாக சிம்மராசிக்காரங்க அனுபவிச்சிருப்பீங்க. மறுபடியும் அதே கஷ்டமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி அஷ்டம சனியால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எந்த ஒரு கெட்டதுமே நடக்காது. வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு சில ஜாதகக்காரர்களுக்கும் ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கும் மட்டுமே இந்த அஷ்டம சனியோட பாதிப்புங்கிறது இருக்குமே தவிர ஒரு கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு கோடி பேர் சிம்மராசிக்குமே வந்து இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. குறிப்பாக சிம்மராசி இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இதனுடைய அஷ்டமத்து சனியால பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வரப்போகுது. அவர்கள் மட்டும் வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் பொறுப்புடன் நிதானத்துடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்திருந்தே கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க சிம்மராசிக்கு மட்டும்தான் கஷ்டங்கிறது இருக்குதா, ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை விட சிம்மராசிக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. கடந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் வந்து கண்டக சனியால் நிறைய ஏமாற்றம் அடைஞ்சவங்க தான் வந்து சிம்மராசிக்காரங்க. சிம்மராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு வந்து உங்கள் கூட இருக்கிற நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க தான் சிம்மராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்டிகிட்டு இருக்க மாட்டீங்க. சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா புதன் வந்து ஒரு அற்புதமான கிரகம். அந்த புதன் அமைந்து விட்டால் நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல தொழில், அதை நீங்கள் கடைசி காலம் வரைக்குமே இழக்க மாட்டீங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து சிம்மராசிக்காரனுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. அதாவது மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நீங்கள் என்னதான் கண்டக சனியால் பாதிப்பை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் அஷ்டம சனியால் பாதிப்பே இருந்தாலும் கூட இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் அந்த அஷ்டம சனியாக இருக்கக்கூடிய பாதிப்பு கொஞ்சம் சற்று விலகி இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் இருந்தே ஆரம்பிக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சியும் மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சியும் இருக்கிறதுனால உங்களுக்கு என்னதான் அஷ்டமத்து சனியால் பாதிப்பு கிட்டத்தட்ட நெருங்கி வந்தாலுமே கூட இந்த குரு பெயர்ச்சி மூலமாக அனைத்து வரக்கூடிய பிரச்சனையும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தி ஆயிரும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது குரு பெயர்ச்சி மூலமாக சிம்மராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுது. ஏன்னா பன்னெண்டு ராசியிலையுமே பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் ரொம்பவும் பின்தங்கி இருக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது முழுக்க முழுக்க சிம்மராசிக்காரங்க தான். ஏன்னா எல்லாமே கடன் பிரச்சனை இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே வந்து சிம்மராசிக்காரங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து எடுத்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷமாக வந்து சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் நல்லதுங்கிறதே நடந்திருக்காது. ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்க உடல் ரீதியாகவும் சரி, குடும்பத்திலையும் சரி, வேலை செய்யக்கூடிய இடங்கள், தொழிலில் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனையை சந்திச்சு தான் இருப்பீங்க. எப்பயாவது நம்ம வாழ்க்கை மாறிடாதா அப்படின்னு தினம் தினம் அதற்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க. வரக்கூடிய இன்னொரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது சிம்மராசிக்கு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு குரு பகவான் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு குரு பகவான் நிச்சயம் பெற்றுத் தருவார். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு போறார். இதனால கண்டிப்பாக உங்க பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நல்ல முறையாக இருக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. குடும்ப கஷ்டத்துக்காக ஒரு பத்தாயிரம் வேலைக்கோ பாஞ்சாயிரம் வேலைக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையா இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச வேலைங்கிறது வேலையா இருக்கும். இது எல்லாமே விட்டுட்டு குடும்பத்துக்காக கஷ்டப்படுறீங்க தான் சிம்மராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த அரசாங்க வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். நீங்கள் ஒரு ஐடி ஜாப்போ, பிரைவேட் ஜாப்போ, பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலைங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. சிம்மராசிக்காரங்க பயப்படுறது சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த ராகு கேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சனி பகவானும் குரு பகவானும் ராகு கேது பகவானும் சேர்ந்து சிம்மராசிக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. உங்களுடைய கஷ்டம் எல்லாமே வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ளேயே அனைத்து விதமான கஷ்டமும் முழுவதுமாகவே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வருடகிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு செய்து தர போறாங்க.
திருமணமாகாத சிம்மராசி ஆண்களோ பெண்களோ, இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது ஈஸியாகவே கிடைச்சிருது. ஆனால் வந்து அந்த வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு தான் ரொம்பவே வந்து ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க. ஏன்னா வந்து வயது முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய சிம்மராசி ஆண்களுக்கு திருமணம் பாக்கியம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் தடைப்பட்டே தான் போயிட்டு இருக்கு. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் வரைக்குமே போவாங்க, ஏதாவது சொந்தக்காரங்க ஏதாவது அக்கம் பக்கம் சொல்லி ஏதாவது கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனையை சந்திக்கக்கூடியவங்க தான் வந்து சிம்மராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கியவர்களுக்கு இன்னொரு வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேறு பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். நாங்களும் போகாத கோயில் இல்லை சாமி, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, போகாத ஹாஸ்பிட்டலில் எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை. எங்களுக்கு மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது. இந்த மாதிரி நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க கமெண்ட் பாக்ஸில். கண்டிப்பாக இந்த வருடத்துக்குள்ளே உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவியலாகவே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க. காதலில் அதிகமாக தோல்வியை சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னா இந்த பன்னெண்டு ராசியில் சிம்மராசிக்காரங்க தான். ஏன்னா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் லவ் பண்ணுவாங்க, திடீர்னு பிரேக்கப் ஆயிரும். இல்லை அதையும் தாண்டி வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் கூடிய பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே காதல் வாழ்க்கையில் சிம்மராசிக்காரங்க பெரும்பாலும் சந்திச்சுட்டு வரீங்க. கண்டிப்பாக நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் நூற்றுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக கைகூடும். அதையும் தாண்டி நீங்கள் வீட்டில் போய் சொல்லும் போது அங்கே உங்களுடைய பெற்றோர்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாகவே உள்ளது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா இந்த சிம்மராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் கண்டக சனியால் பார்த்தீங்கன்னா வந்து கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இப்போ நீங்கள் போய் ஒரு கடை சிம்மராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கண்டிப்பாக சொல்லுவாங்க. இது எப்படா அந்த கடன் நான் கட்டி முடிக்க போகிறேன் அப்படின்னு தினம் தினம் இதற்காக வந்து நினச்சி கஷ்டப்படுறீங்க தான் சிம்மராசிக்காரங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது சிம்மராசிக்கு வரக்கூடிய நாட்களிலே உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. இனி படிப்படியாகவே வந்து உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடைய போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தால் கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், இடம் வாங்கிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக பொறாமை தான் வந்து கொள்ளக்கூடிய நாட்கள் வந்து வெகு தொலைவில் கிடையாது. வரக்கூடிய நாட்களே உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு வருடகிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கிறதுனால நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது சிம்மராசிக்கு இருக்க போகுது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாட்களாக வந்து பயமுறுத்திட்டு அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு விரைவில் வந்து மருத்துவத்தாலேயே விலகப் போகுது. ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில புதிதாக ஒரு நபர் அப்படிங்கிறது வரப்போகிறார். ஏன்னா அது வந்து காதலியாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், குடும்ப உறுப்பினராக இருக்கட்டும், யாராவது ஒருத்தர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில புதிதாக அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இதன் மூலமாக ஏதாவது ஆபத்து வந்துருமா அப்படின்னு நிறைய சிம்மராசிக்காரங்க பயந்துட்டு இருப்பீங்க. இதன் மூலமாக எந்த ஒரு ஆபத்துமே உங்களுடைய வாழ்க்கையில வராது. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.